வணக்கம் பிள்ளைகள், இன்று நாங்கள் இலங்கையில் உள்ள மாகாணங்களை எவ்வாறு இலகுவாக கண்டுகொள்வது என்று பார்ப்போம். மாகாணங்களை அறிந்து கொள்வதற்கு முன்னர் பிரதான திசைகளை அறிந்து கொள்வோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த பிரதான திசைகளுடன் உபதிசையான வடமேற்கு நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்போது மிகவும் இலகுவாக மாகாணங்களை அறிந்து கொள்ள முடியும். இலங்கையின் வடக்கு பக்கமாக உள்ள மாகாணம் வடமாகாணம். கிழக்கு பக்கமாக உள்ள மாகாணம் கிழக்கு மாகாணம். தெற்கு பக்கமாக உள்ள மாகாணம் தெற்கு மாகாணம் என்று சொல்ல மாட்டோம், அதற்கு பதிலாக தென் மாகாணம் என்று சொல்லுவோம். மேற்கு பக்கமாக உள்ள மாகாணம் இரண்டாக பிரிகிறது. அதாவது மேற்கு பக்கமாக உள்ள மாகாணத்தில் ஒன்று மேல் மாகாணம் என்று சொல்லுவோம். அதற்கு மேலே பாருங்கள், மேற்கு பக்கம் வடமேற்கு திசையை நோக்கியதாக இருப்பது வடமேல் மாகாணம். அடுத்ததாக நாம் மத்தியில் இருக்கும் மாகாணத்தை பார்ப்போம். இதுவும் இரண்டாக பிரிகின்றது. சரியாக நடு மத்தியில் இருக்கின்ற மாகாணம் மத்திய மாகாணம். அதே நேரம் வடக்கு திசையை நோக்கியதாக இருப்பது வட மத்திய மாகாணம். ஆகவே எமக்கு இலங்கையில் உள்ள மாகாணங்களில், அதாவது ஒன்பது மாகாணங்களில் ஏழு மாகாணங்கள் வந்துவிட்டன திசையை அடிப்படையாக கொண்டு. மீதி இருப்பது இரண்டு மாகாணங்கள். அதில் ஒன்று சப்ரகமுவ மாகாணம், மற்றையது ஊவா மாகாணம். இனி வாருங்கள், ஒவ்வொரு மாகாணங்களையும் தனித்தனியே நோக்குவோம்.